من اللغتين في أكثر الكتب.
ஆண்ட பரம்பரை என தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனை இன்று எல்லா ஜாதிக்காரர்களும் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த கோயில் பூதம், காடு வெட்டி சோழன் கட்டியது என நம்பிக்கொண்டிருந்தது நமது சமுதாயம். கோயில் கட்டி 850 ஆண்டுகள் கழித்து பெரிய கோயில் ராஜராஜ காலத்தில் கட்டப்பட்டது என்ற உண்மையை சுமார் 850 ஆண்டுகள் கழித்து 1886-ல் ஜெர்மன் நாட்டின் ஹீல்ஸ் என்பவர் சொன்னார். அங்கு வரையப்பட்ட ஓவியங்கள் 1931-ல் கண்டுபிடிக்கப்பட்டன. அங்கு தீட்டப்பட்ட நாட்டிய சிற்பங்கள் 1956-ல் வெளி கொண்டு வரப்பட்டன. அந்த கோயில் பற்றிய எல்லா தகவல்களும் அங்குள்ள கல்வெட்டில் ஆதாரங்களாக இருந்த போதும் நாம் அதை கண்டுபிடிக்கவில்லை. வெளிநாட்டவர் ஒருவர் வந்து கண்டுபிடித்த பின் நாம் அந்த பெருமையை சொந்தம் கொண்டாடி மகிழ்கிறோம். கடந்த 200 ஆண்டுகளில் மட்டும் தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி சுமார் 10 முறை நிலநடுக்கங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 1342ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு பூகம்பம் தென்னகத்தையே குலுக்கியது. கேரளாவில் கொச்சி அருகே பிபின் தீவு என்ற நிலத்திட்டும் புதிதாக உருவானது. தென்னகம் முழுவதும் மிகப்பெரிய சேதங்களையும் சோகங்களையும் உருவாக்கிய இந்த நிலநடுக்கத்தின் போது சோழர்களின் கட்டடங்களின் ஒரு சிறு சிராய்ப்பு கூட ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய கோயிலை பற்றி ஆய்வு செய்பவர்கள் இதன் உருவாக்கத்திற்காக பச்சை மலை பிராந்தியத்திலிருந்து பெரிய சிலைகளுக்கான கற்கள் கொண்டு வரப்பட்டன. கோயிலின் லிங்கத்திற்கான கல் திருவரைக்கரையிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்று கூறுகின்றனர். இயற்கையாக நடைபெறும் வேதி மாற்றங்களை சமாளிக்க திருச்சி மானமலையிலிருந்து உறுதியான கற்கள் கொண்டு வரப்பட்டன என்று தகவல்களை வழங்குகிறார்கள் அறிவியலாளர்கள். இந்த 1000 ஆண்டு இடைவெளியில் புயல், சூறாவளி, மழை, வறட்சி, கொதிக்கும் சூரிய வெப்பம் எவையும் பெரிய கோயிலில் எந்த பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது ஆச்சரியம் அளிக்கிறது. கிபி 1003ஆம் ஆண்டு தொடங்கி கிபி 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு 2010வது ஆண்டோடு 1000 ஆண்டுகள் நிறைவடைந்தன.
இக்கோயிலின் பல விடங்களில் இருக்கும் கல்வெட்டுக்கள் இக்கோயிலில் அருண்மொழிவர்மன், அதாவது ராஜராஜ சோழனின் இயற்பெயர், அவர் கொண்டிருந்த தனிப்பட்ட கரிசனத்தை விளக்குவதாக கூறப்படுகிறது. தான் மட்டுமின்றி அரச குடும்பத்தினரும் அரசு அலுவலரும் படை பிரிவினரும் பொது மக்களும் ஆகிய எல்லோருடைய பங்களிப்பு கோயிலின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கும்படி பார்த்து கொண்டார் ராஜராஜ சோழன். நீதி தேவதைகளும் அரசனால் இறை ஏலியாக கொடுக்கப்பட்ட நிலங்களிலும் கிராமங்களிலிருந்தும் வரும் வருவாயினாலும் இன்னும் வேறு வழிகளிலும் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அதை கோவிலின் முதல் கல்வெட்டு இப்படி சொல்கிறது: நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுப்பார் கொடுத்தனவும் இந்த கல்லிலே வெட்டி அருள்க. தன்னுடைய பங்களிப்பு மட்டுமின்றி மற்ற எல்லோரின் பங்களிப்பையும் ஆவணப்படுத்தியது வியத்தகு ஒன்று. இங்கே மன்னர் தனக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவத்தை அதன் மூத்த சகோதரியான குந்தவை தேவிக்கு அளிக்கிறார். தன்னை வளர்த்து கனவுகளை கொடுத்தவருக்கு அவர் செய்யும் சிறப்பாகும். அடுத்து பெண்கள் என்று சொல்லி மூலம் அவரது பட்டத்தரசியான தந்தி சக்தி விடங்கி மற்றும் மனைவியர் கொடுத்த கொடைகளும் கொடுப்பார் கொடுத்தனவும் என்பதின் மூலம் மற்றவர்கள் எல்லோரும் கொடுத்த கொடைகளும் பட்டியலிடப்படுகின்றன. கோயிலில் அன்றாட தருமங்களை ஒழுங்காக செயல்படுத்துவதற்கு பூசாரிகளும் சிற்பிகளும் தேவார ஓதுவார்களும் இசைவாணர்களும் நடன மாதர்களும் மேலும் இன்னாரோன பணியாட்களும் தேவைகளுக்கேற்ப நியமிக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. 50 ஓதுவார்களும் 400 நடன மாதர்களும் கோயிலில் இருந்ததாக கல்வெட்டு சான்றுகள் பகிர்கின்றன. தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜனை பற்றி தற்போது அறிந்து கொள்ளலாம் நாம். முதலாம் ராஜராஜ சோழன் சோழர்களின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவனாவான். சோழ மரபினரின் பொற்காலம் என்று போற்றத்தக்க வகையில் ஆட்சி செய்த இம்மன்னனின் ஆட்சி காலம் கிபி 985 முதல் கிபி 1012 வரையாகும். அவன் மகன் முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ நாடு கடல் கடந்து பரவிய பெருமைக்கு அடிக்கோலியதும் இம்மன்னனே.
ராஜராஜ சோழனின் 30 ஆண்டு ஆட்சி காலமே சோழ பேரரசின் வரலாற்றில் மிக முக்கியமாக விளங்கிய ஆட்சி. இராணுவம், நுண்கலை, கட்டடக்கலை, சமயம், இலக்கியம் ஆகிய பல்வேறு துறைகளில் புதிய எழுச்சியை கண்ட சோழ பேரரசின் கொள்கைகள் இவனுடைய ஆட்சியில் உருப்பெற்றவையே. இவன் கிபி 957 முதல் கிபி 973 வரை சோழ நாட்டை ஆண்ட சுந்தர சோழனுடைய இரண்டாவது மகனாவான். சுந்தர சோழனுக்கும் சேர நாட்டு வானவன் மாதேவிக்கும் ஐப்பசி திங்கள் சதய நன்னாளில் பிறந்த இவனது இயற்பெயர் அருள்மொழிவர்மன். ராஜகேசரி அருள்மொழிவர்மன் என்ற பெயராலேயே தன் ஆட்சியின் தொடக்க காலத்தில் இம்மன்னன் அழைக்கப்பட்டான். இவன் ஆட்சியின் 3ஆம் ஆண்டு முதலே ராஜராஜ சோழன் எனவும் அழைக்கப்பட்டான். தந்தை இறந்ததும் இவன் உடனடியாக பதவிக்கு வரவில்லை. 15 வருட கால உத்தம சோழன் ஆட்சிக்கு பின்னரே இவன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். விசயால சோழன் நிறுவிய சோழ அரசு இவன் காலத்திலும் இவன் மகன் ராஜேந்திர சோழன் காலத்திலும் மிக உயர் நிலையை எய்தியது. ராஜராஜனின் காலம் பிற்கால சோழர் வரலாற்றில் மட்டுமின்றி தென்னிந்திய வரலாற்றிலேயே ஒரு பொற்காலமாக அறியப்படுகிறது. புகழ்பெற்ற இளவரசன் முதலாம் பராந்தக சோழன் இறந்ததற்கும் முதலாம் ராஜராஜ சோழன் அரியணை ஏறுவதற்கும் இடையேயுள்ள காலப்பகுதி 30 ஆண்டுகளை கொண்ட குறுகிய காலப்பகுதியாகும். ஆயினும் அது சோழ வரலாற்றின் மிக கடுமையான பகுதியாகும். அப்பகுதிக்கான ஆதாரங்கள் குழப்பமாகவே உள்ளன. சோழர்களின் மெய்கீர்த்திகள் பாண்டியரும் பல்லவரும் பிறருக்கு தானங்களை வழங்கிய பொழுது அவ்வற செயல்களை தர்ம சாத்திரங்களை தழுவி செப்பேடுகளில் பொறித்து உரியவருக்கு அளித்து வந்தனர். இச்செப்பேடுகளில் தம் முன்னோர் வரலாறுகளை முதலில் எழுதிவித்தனர். தன் ஆட்சியில் நிகழ்ந்த வரலாற்று உண்மைகளை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து நன்கு விளக்கும் மெய்கீர்த்திகளை இனிய தமிழ் அகவற்பாவில் தன் கல்வெட்டுக்களில் தொடக்கத்தில் பொறிக்கும் வழக்கத்தை உண்டாக்கியவன் ராஜராஜ சோழனே. இவருக்கு பிறகு இவர் வழி வந்த சோழ மன்னர்கள் அனைவரும் இந்த பழக்கத்தையே பின்பற்றினர். இவர் மகன் முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி தொடக்கத்தில் குறைந்த அளவிலான மெய்கீர்த்தி நாளடைவில் விரிந்து அவ்வப்போது நடைபெற்ற நிகழ்ச்சிகளையும் தன்னுள் சேர்த்து கொண்டது. சோழர் கல்வெட்டுக்களில் காணப்படும் இத்தகைய வரலாற்று முன்னுரைகள் ஒவ்வொரு மன்னனுடைய ஆட்சி காலத்திலும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை அறியவும் கல்வெட்டுக்கள் எந்தெந்த மன்னர்களுக்குடையவை என்பதை அறியவும் பெரிதும் உதவுகின்றன. முதலாம் ராஜராஜன் மூன்று வித மெய்கீர்த்திகளை கையாண்டாலும் திருமகள் போல என்று தொடங்கும் மெய்கீர்த்தியை 8ஆம் ஆண்டிலிருந்து பெரும் அளவில் பயன்படுத்தப்பட்டது. இவ்வகை மெய்கீர்த்தி இவரது ஆட்சியில் நடைபெற்ற முதற் போரை குறிக்கும் வகையில் காந்தளூர் சாலை களமறுத்த என்ற பட்டத்தை குறிப்பிடுகிறது. இவரது 20ஆம் ஆண்டைச் சேர்ந்த மூன்றாம் வகை மெய்கீர்த்தியில் ராஜராஜன் மதுரையை அழித்தார் என்றும் கொல்லம், கொல்லதேசம், கொடுங்கலூர் ஆகிய நாட்டு மன்னர்களை வெற்றி கொண்டார் என்றும் கடல் சூழ்ந்த பகுதிகளின் மன்னர்கள் அவருடைய பரிவாரமாக பணிபுரிந்தனர் என்றும் கூறுகிறது. மேலும் இவன் காலத்திலேயே வட்டெழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களாக மாற்றியமைக்கப்பட்டன. தஞ்சை பெருவுடையார் கோயில் ராஜராஜ சோழனால் தஞ்சையில் உருவாக்கப்பட்டு ராஜேஸ்வரம் என்னும் சிவன் கோயில் தென் இந்திய வரலாற்று பகுதியில் தலை சிறந்த சின்னமாக மாறியது. அது கலை கருவூலமாகவும் இம்மன்னனின் ஒப்பற்ற ஆட்சியின் நினைவு சின்னமாகவும் இன்றளவும் இக்கோயில் விளங்கி வருகிறது. இக்கோயில் வானளாவி நிற்பதோடு எளிமையான அமைப்பையும் உடையது. ராஜராஜனின் 25ஆம் ஆண்டின் 275ஆம் நாளில் இது கட்டி முடிக்கப்பட்டது. ராஜராஜனின் மும்முடி சோழன், ஜெயங்கொண்டான், அருண்மொழி என்ற பெயர்கள் நகரங்களின் பெயர்களாக மாறியதோடு வளநாடுகளும் மண்டலங்களும் இம்மன்னனின் பெயராலேயே அறியப்பட்டன. இப்பெயர்களுடன் சோழேந்திர சிம்மன், சிவபாத சேகரன், சத்திரிய சிகாமணி, சனநாதன், நிகரிலி சோழன், ராஜேந்திர சிம்மன், சோழ மார்த்தாண்டன், ராஜசிரியன், ராஜமார்த்தாண்டன், நித்திய வினோதன், பாண்டிய லோசினி, கேரளாந்தகன், சிங்களாந்தகன், இரவிக்குல மாணிக்கம், தெலுங்க குல காவலன் போன்ற பல பட்டங்கள் பெற்றிருந்தான். ராஜேந்திரன் இளவரச பட்டம் பெறுதல். ராஜராஜ சோழன் தன் ஆட்சி முடிவில் தன் மகன் ராஜேந்திரனை அரசாங்க அலுவலகங்களில் தன்னுடன் கலந்து கொள்ள செய்தான். ராஜராஜனின் நான்காம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டுக்கள் ராஜேந்திரனை இளம் அரசகுமாரன் என்று குறிப்பிடுவதால் இளவரசன் பட்டம் பெற்ற பொழுது இவன் குறைந்தது 25 வயதுடையவனாக இருந்திருக்க வேண்டும். ராஜராஜ சோழன் 29ஆம் ஆண்டு கல்வெட்டுக்கள் தஞ்சையில் ஏராளமாக கிடைப்பதால் இம்மன்னனின் சிறந்த ஆட்சி கிபி 1014-ல் முடிவுற்றது என்று தெரிய வருகிறது.